தமிழகத்தின் பிரபலமான கால் டாக்ஸி நிறுவனமான Red Taxi தனது நிறுவனத்தின் நீண்ட காலமாக பணிபுரியும் ஓட்டுநர்களின் உழைப்பை அங்கீகரிக்கும் வகையில் விருதுகளை வழங்கி கௌரவித்துள்ளது. தொலைபேசி அல்லது செயலி மூலம் எளிதாக வாடகை காரை புக் செய்து பொதுமக்கள் விரைவாக பயணம் செய்வதற்கு பிரபலமான நிறுவனமான Red Taxi நிறுவனம் விளங்கி வருகிறது. இந்த நிலையில் அனைத்து தருணங்களிலும் ஓட்டுநர்களையும் ஓட்டுநர்களின் உழைப்பையும் போற்றும் ரெட் டாக்ஸியில் சாஃபர் விருதுகள் கோவை சிங்காநல்லூர் அடுத்த உப்பிலிப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் விடுதியில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட ஓட்டுநர்களுக்கு வெள்ளி நாணயம் மற்றும் சான்றிதழ் கொண்ட விருதுகளை வழங்கி Red Taxi நிறுவனம் ஓட்டுநர்களை கௌரவித்தது. கடந்த 13 ஆண்டுகளாக தமிழகத்தில் சேவையை வழங்கி வரும் நிலையில் Red Taxi நிறுவனத்தில் 8 ஆண்டுகளுக்கும் மேலாக பணிபுரியும் ஓட்டுநர்களின் உழைப்பை அங்கீகரித்து விருது வழங்கும் இந்த விழாவில் 100க்கும் மேற்பட்ட ஓட்டுநர்கள் கலந்து கொண்டு விருதுகளை பெற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து News7 தமிழிடம் பேசிய Red Taxi ஓட்டுநர்கள் தங்களை அழைக்கும் போது சாதாரணமான விழாவாக இருக்கும் என நினைத்து வந்ததாகவும், ஆனால் மிக பிரம்மாண்டமான முறையில் விருது வழங்கும் விழா நடைபெற்றதாகவும் இது தங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் தெரிவித்தனர்.
நான் ரெட் டாக்ஸியில் கடந்த 10 வருடங்களாக ஓட்டுநராக பணிபுரிஞ்சிக்கிட்டு இருக்கேன். ஆரம்பத்தில் வரும்போது நான் கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலையில தான் இந்த வேலைக்கு வந்து சேர்ந்தேன். படிப்படியாக என்னோடய உழைப்பால் கொஞ்சம் கொஞ்சமாக கம்பெனி கொடுத்த, நிர்வாகம் கொடுத்த வாடகையாலையும் நான் என்னோடய பிரச்சனைகளெல்லாம் சரி செஞ்சு இன்றைக்கி நான் சொந்தமாக வண்டி வாங்குகிற அளவுக்கு உயர்ந்திருக்கேன். அதுக்கு முக்கிய காரணம் ரெட் டாக்ஸியோட நிர்வாகம், அவங்க கொடுக்குற எங்களுக்கான சலுகைகளும் எங்களோட இதுவும் தான். அவங்க நல்லா இன்னும் முன்னேறி நாங்கள் இன்னும் முன்னேறதுக்கு வழிவகுக்கணும். இன்னும் நான் இன்றைக்கி ஒரு வண்டி வாங்கியிருக்கேன். இன்னும் நான் இன்னும் அடுத்த தடவை அடுத்த ஒரு வண்டி வாங்குறதுக்கும் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். என் தம்பியும் இதில் சேர்த்து வச்சு அவனுக்கும் இது பண்ணியிருக்கேன். சில நேரங்களில் கஸ்டமர்ஸ் வந்து ரொம்ப அன்பான கஸ்டமர்ஸ் நிறைய பேர். சில பேர் கிட்டத்தட்ட டிரைவர்ஸாக கூட பார்க்கறதில்ல, ஒரு சக தோழனாகவே எங்களை ஒரு வீட்டில் இருக்கிறவங்களா கூட பார்க்குற கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க நம்மக்கிட்ட. நிறைய வெளியில் சொல்கிற மாதிரி ரூடான கஸ்டமர்ஸ்லாம் அந்த அளவுக்குலாம் கிடையாது. நல்லா அருமையான கஸ்டமர்ஸ் தான் எங்களுக்கு வரவங்களும் சரி, நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்கக்கிட்டையும் நடந்துக்கிறோம் பணிவாகவும். ஏன்னா சில பேர் லேடிஸில் வர ரெட் டாக்ஸியில் வர்றது தான் எங்களுக்கு சேஃபாகவே தோணுதுன்னு மிட் நைட்டில் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஒரு ப்ரெக்னென்ட் லேடிக்கு கூட்டிகிட்டு போனோன்னா அவங்க அம்மா சொல்லுவாங்க, ரெட் டாக்ஸி வண்டியை மட்டும் புக் பண்ணு, ஏன்னா அவங்க இதில் மட்டும்தான் எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர்ஸ் இருக்காங்க, அவங்க அந்த வண்டியை மட்டும் புக் பண்ணிட்டு போங்க, ஏன்னா அவங்க தான் எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர், அவங்கள தான் நம்ம சொல்கிற மாதிரி மேனேஜ் பண்ணி வண்டி ஓட்டிகிட்டு போவாங்க.
ரெட் டாக்ஸியில் வந்து எனக்கு நல்லா வருமானம் இருக்குது, நல்லா காசு இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லாமல், எந்த கடனும் இல்லாமல் கரெக்டாக போயிட்டுருக்கு. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் 8 வருஷமாக ஒர்க் பண்ணுறதுன்னா எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஒரே இடத்துல நம்ம நம்பிக்கையாக இருக்கிறோமோ அப்படிங்கிறது, நம்ம நம்பி ஓட்டுறோம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு வாடகையும் கொடுக்குறோம், எந்த கம்ப்ளைண்ட் இல்லாமல் ரெட் டாக்ஸியில் இருக்கேன்.
நான் ரெட் டாக்ஸி சேர்ந்து 13 வருஷம் ஆச்சு. நானும் ஃபஸ்ட்டு ஒரு டிரைவராக தான் ஒரு ஓனருக்கு வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து சொந்தமாக வந்து வண்டி வாங்கி போட்டு இப்போ 2 வண்டி வச்சுருக்கேன். ரெட் டாக்ஸி நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் வாழ்வாதாரம் இப்போ மேலே வாங்கியிருக்கு. இதை வச்சு தான் நான் மேரேஜே பண்ணேன். ரெட் டாக்ஸி சேர்ந்ததுக்கப்புறம் நான் கல்யாணம் முடித்தேன். இப்போ எனக்கு 2 குழந்தை இருக்காங்க. நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெட் டாக்ஸி வாழ்க.
ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு. நான் வந்து 25 வருஷமாக டிரைவராக இருக்கேன். யாருமே இந்த அவார்டு வந்து டிரைவரை கௌரவப்படுத்தி யாருமே இந்த வரல கொடுத்தது கிடையாது. ரெட் டாக்ஸி கொடுத்ததுக்கு மனமார்ந்த நன்றி. எனக்கு வந்து ரெட் டாக்ஸியில் வந்து நல்லா சர்டிஃபிகேட்டாக இருக்குங்க, அவ்வளோ.
நம்ம ரெட் டாக்ஸி கம்பெனிக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராமு இது வரைக்கும் எந்த டிரைவர்ஸ்க்குமே நடத்தினதில்லை. நம்ம டைரக்டர் சார், மேனேஜர் சார் எல்லாருக்குமே சிறப்பான நன்றி. ஏன்னா எல்லாம் கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு தான் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வைப்பாங்க. 59 60 வயசு ரிட்டையர்மெண்ட்டு ஃபங்க்ஷனில் டிரைவருக்குன்னு யாருமே தனிப்பட்ட முறையில் யாருமே வச்சது கிடையாது. ஆனால் இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம டிரைவரை வந்து ரொம்ப கௌரவப்படுத்தியிருக்கிறாங்க. இதெல்லாம் உண்மையிலே ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயம். எனக்கு தெரிஞ்சு யார் பார்த்தாலும் டிரைவரை ஒரு மாதிரியாக பேசி சொல்லுவாங்க. ஆனால் இவ்வளோ கௌரவம் இருக்குங்கிறது இப்போ இதில் மூலியமாக தான் நம்மளுக்கு தெரியுது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இந்த நிகழ்ச்சியில் கலந்ததுக்கு. ரொம்ப கௌரவிச்சாங்க, அவார்டு கொடுத்தாங்க, எல்லாம் சிறந்த முறையில் இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
எனக்கு ரெட் டாக்ஸினா ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 வருஷம் அருள்குமாருங்கிட்ட வண்டி ஓட்டினேன். ஓட்டும்போது ரொம்ப கஷ்டத்தில் தான் வந்தேன். லாரி ஓட்டிகிட்டு இருந்தேன் அதுக்கு முன்னாடி. அப்புறம் லாரி விட்டு இதுக்கு வர்றப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நாங்கள் லாங் சேஸ் ஓட்டுறதும் இந்த கட் சேஸு சிட்டிக்குள்ளே ஓட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம் ஓட்டி டிரைவராக ஓட்டிகிட்டு இருந்து அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஒரு 1 லட்ச ரூபா சம்பாரித்து அதையே இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட்டு இன்றைக்கி கடன் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கேன். இப்போ ரெண்டு கேப் வச்சுருக்கேன், ஃப்ரீயாக இருக்கேன் அப்படின்னா ரெட் டாக்ஸியோடைய ஹார்டு உழைப்புண்ணா, அவங்க கொடுத்த நம்பிக்கை, அவங்களோட ஃபீட்பேக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சதுண்ணா.
இப்போது அந்த ஈவெண்ட் வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா வந்து ரெட் டாக்ஸி வந்து இவ்வளோ தூரம் செலவு பண்ணி இதெல்லாம் பண்ணணுமா அப்படின்னு எனக்கே ஷாக்காக இருக்குது. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் அவங்க இவ்வளோ, ஏன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே சொன்னாங்க இந்த மாதிரி ஈவெண்ட் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அதை இவ்வளோ கிராண்டாக பண்ணுவாங்களா அப்படிங்கிறது எனக்கே ஷாக்காக இருக்குது. Thank you Red Taxi, Anand sir, Manoj sir, Deepak sir, எல்லாருக்குமே நன்றி.